என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ட்ரெண்டிங்கா போய்கிட்டே இருக்குது. அதே சமயத்துல வந்து கல்வி கடன், ஆஹ் இன்னும் சொல்ல போனாக்க இலவச நிறைய விஷயங்கள் இலவசமா தமிழக மக்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கக்கூடிய ரெண்டு கட்சிகள் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக, பாஜக, தமிழ்நாடுடைய டிஎம்கே கூட்டணி. இந்த ரெண்டு கட்சிகளும் வந்து என்ன மக்களுக்கு செஞ்சாக்க நம்ம வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு ரகசியமான இடத்துல பேசியிருக்காங்க. அதுல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இவங்க விவாதிச்ச அந்த முக்கியமான செய்திகளை இந்த வீடியோ மூலமா சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வருது. இந்த இடத்துல தவெக வந்து நிலைப்பாடு வந்து வேற லெவலுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே கட்சி தொடங்க சரத்குமாரா இருக்கட்டும், கமலஹாசனா இருக்கட்டும், யாருமே இந்த அளவுக்கு எல்லாம் மீட்டிங் போட்டு பெரிய மாநாடு எல்லாம் நடத்தினதா இல்ல. ஏதோ கட்சிக்காக பேர் வாங்கினாங்க, சின்னத்தை கொடுத்தாங்க. தேர்தல் அதிகாரிகள் வந்து கட்சி சின்னத்தை கொடுத்தாங்க, அதை வச்சு தேர்தலில் வெற்றி பெற்றாங்க. ஒரு சில ஆயிரம் உங்க லட்சியத்துலதான் அவங்க வந்து ஜெயிக்க முடிஞ்சது. பெரிய யாரும் எம்எல்ஏ எம்பி யாருமே இல்ல. இப்ப மிகப்பெரிய ஒரு போட்டி நடக்க போகுது. என்ன இது வரலாற்றுல திரும்பி பார்த்தோம்னா இது வரைக்கும் அரசியல் வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு புயல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல அடிக்க போகுது. அந்த புயல் வந்து ஆஹ் தக்க வச்சுக்கிறது அதிமுக இருக்கணும், திமுக இருக்கணும், தவெகவோட கூட்டணியா இருக்கணும். தவெகவோட கூட்டணி இன்னும் முடிவு பண்ணல. இருந்தாலும் விஜயகாந்த் முதலமைச்சரா நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை வந்து நாம் தமிழர் கட்சியும் விஜயகாந்த் இணைஞ்சாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் விஜய், விஜயகாந்த் இந்த மூணு மூணு கட்சியும் இணைஞ்சாவே தமிழ்நாட்டை ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இன்னும் சிறப்பா வந்து நம்ம செயல்படணும்னு சொல்லிட்டு டெல்டா மாவட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து பேசியிருக்காங்க. இதுல வந்து மூணுல இருந்து அஞ்சு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணணும், அது பயிர்க்கடன் வாங்கினவங்களுக்கு பயிர்க்கடன் தள்ளுபடியை அறிவிப்பு கொடுக்கணும், சுய உதவி குழுக்களுக்கு தள்ளுபடி கொடுக்கணும், கடன் அதாவது கல்வி கடன் வாங்கினவங்களுக்கு தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது இல்லாம நிறைய வந்து செயல்பாடுகள் அடுத்தடுத்த வருஷத்துல வந்து மகளிர் உரிமை தொகை தொகை மாதிரி ஆண்களுக்கும் உரிமை தொகை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாங்க. மொபைல் போன் கொடுக்கலாமா, ஆண்ட்ராய்டு மொபைல் போன் கொடுக்கலாமா, இப்படி எல்லாம் நிறைய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. சோ நம்மளுடைய பணத்தை வாங்கி தான் அது கொடுக்குறாங்க அப்படிங்கிறத மக்களே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது அவங்க அரசாங்கத்தில இருந்து எங்க இருந்தும் வரல, வரி வருவாயில இருந்து வருது. வரி வருவாய் நாம கொடுக்குற பணத்துல இருந்தா நமக்கு கொடுக்குறாங்கிறதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. தவெக வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் சரி, நம்ம பணத்துலதான் நமக்கு சாலை போடுறாங்க, மின்சாரம் தெரு விளக்கு கொடுக்குறாங்க, பஸ் வசதி தார் ரோடு போடுறாங்க, எல்லா திட்டமும் மக்களுடைய பணத்துல. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு இலவசம் கொடுக்குறாங்கன்னு சொன்னா நம்ம பணத்துல என்ன கொடுக்க போறாங்க, விலைவாசியை ஏத்த போறாங்கன்னு தான் இருக்கும். சோ எனிவே இப்ப நம்ம ரெண்டாவது விஷயத்துக்கு வந்துடுறேன். சார் படபட படபடன்னு சொல்றீங்க, கொஞ்சம் மெதுவா பேசுங்க அப்படிங்கிறீங்க. மெதுவா பேசவா நானு? தமிழ்நாடு அரசு அஹ் மக்களுக்காக நல்ல சேவைகளை செய்ய இப்படின்னு பேசினாக்கா கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணுங்க. நான் அவன் நெக்ஸ்ட் நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் வேற எதுலயாவது நான் பேசிக்கிறேன். அதாவது தமிழ்நாடு அரசு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபையில வந்து மூணு சவரன் நகையை வந்து தள்ளுபடி செய்ய போறதா புதிய அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதே சமயம் நாலு பவுனா இருக்கலாம், அஞ்சு பவுனா இருக்கலாம். இதை பார்த்து அதிமுக என்ன சொன்னாங்கன்னா, திமுகவோட நிலைப்பாடு மூன்று சவரன் தள்ளுபடி பண்ணிச்சா நாங்க நாலு பவுன் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. திமுக அரசு அஞ்சு பவுன் சொல்லி கொடுத்தாங்க, நாங்க வந்து எட்டு பவுன் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. சோ யார் ஜெயிக்க போறது, யார் கையில ஓட்டு, யார் மக்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்காங்களோ அவங்க ஓட்டு போட போறாங்க. சோ ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கக்கூடிய நம்ம கழகத்துல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தமிழ்நாடு மக்கள் அளிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான விருந்து என்னன்னு சொல்லிங்கன்னா ஓட்டு. அந்த ஓட்டை பெறுறதுக்கு அவங்க எல்லாம் வந்து படுற பாடு சரியா சரியான பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில வந்து தமிழ்நாடு மக்களை வந்து யாரும் ஏமாற்ற முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அதே சமயத்துல மகளிர் உரிமை தொகை யாருக்கும் கிடைக்கலங்கக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வந்து வேதனையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜூன் மாசத்துல கொடுக்க போறதா உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. சோ மூணு சவர நகைக்கு தள்ளுபடியான அருமையான பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. நகையை வைக்காதவங்க நிறைய பேர் கேள்வி கேட்டுறாங்க, ஜூன் மாசம் வைக்கலாமா மே மாசம் வைக்கலாமான்னு. போன வருஷமே நீங்க வச்சிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வந்து ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வைக்கிறவங்களுக்கு கரெக்டா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி வச்சுட்டீங்க, அடுத்த மாசம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் வந்துச்சுன்னா ரெனியூவல் பண்ணி வச்சுக்கோங்க, எடுத்துடாதீங்க, ரெனியூவல் பண்ணி வச்சுங்க. பழைய நகை தான் நாங்க எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குன்னா அதுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் நம்ம பண்ணிடலாம். அதனால பேங்க்ல வந்து நீங்க சொல்லிடலாம் ரெண்டு மூணு வருஷமா எடுக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நிறைய பேர் கேட்கறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் எனக்கு நகைக்கடன் கிடைக்கல சார், எனக்கு வாகனம் இருக்கு, அரசு ஊழியம் வாங்குறேன், அரசு ஊதியம் வாங்குறேன், அரசு பென்ஷன் வாங்குறேன், தள்ளுபடி பண்ண எங்களுக்கு முன்னுரிமை கிடைக்குமா அப்படின்னு கேட்கறாங்க. சோ அடுத்தடுத்த வீடியோ நான் அதை பத்தி நான் சொல்றேன் நண்பர்களே. இப்போதைக்கு பிரகாசமான வாய்ப்பு ஏடிஎம்கே, தவெக, திமுக இவங்களுக்கு இடையில வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி நடந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்குள்ள வந்து பேசி ரகசியமா பேசிக்கிட்டு இருக்காங்க, எதை வச்சா நம்ம ஆட்சிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த நாலு பங்கும் நாலு நகை கடன் தள்ளுபடியும் பண்ணுனாக்க நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் வந்து அந்த திமுக தலைவர்கிட்டும் அதிமுக தலைவர்கிட்டும் தவெக தலைவர்கிட்டும் சொல்லிட்டாங்க. முடிவு அவங்கள்ட்ட ஓட்டு போடுறது நம்ம கையில. சோ எனவே எப்படி தான் சரி, என் மக்களுக்கு தமிழ்நாடு மக்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும், கல்வி கடன் தள்ளுபடி கிடைக்கும், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி கிடைக்கும், பயிர் கடன் தள்ளுபடி கிடைக்கும், இன்னும் எல்லாமே விவசாய பழங்குடி மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு நல்லது நடந்தா எனக்கு மிக மகிழ்ச்சி அப்படிதான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.